என்னது, Tamil Nadu is always out of control of டெல்லியா? ஆமா, உங்களுக்கு என்னங்க, நீங்க என்ன வேணா பேசுவீங்க, நாங்க அப்படியா? 40 நாடாளுமன்ற உறுப்பினர்களை வச்சுட்டு டெல்லியில எப்படி அவுட் ஆஃப் கண்ட்ரோலா செயல்பட்டு இருக்கீங்கன்னு மக்கள் பார்த்துட்டு தானே இருக்காங்க. அவுட் ஆஃப் கண்ட்ரோல் ஆஃப் டெல்லியில இருக்கிறதுனால தான் ரைடு விட்டோடனே பறந்து உடனே போறீங்களோ டெல்லிக்கு? யார் யாரெல்லாம் சந்திக்க முடியுமோ அவங்களெல்லாம் சந்திக்கிறீங்களோ டெல்லியில அவுட் ஆஃப் கண்ட்ரோலா இருந்துக்கிட்டு? இந்த தேர்தல் நாடகத்தையெல்லாம் நிறுத்திட்டு, ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் நடந்ததுல, இப்போ நடந்ததுல, அந்த இடைத்தேர்தலில் உங்க மகன், அதாவது சின்னவர், அதாவது துணை முதலமைச்சர் ஐயா உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் என்ன சொன்னாருன்னா, இந்த 1000 ரூபாய் மகளிர் தொகை கொடுக்குறோம் இல்லையா, இந்த 1000 ரூபாய் எந்தெந்த மகளிருக்கெல்லாம் போய் சேரலையோ அந்த மகளிருக்கெல்லாம் அந்த 1000 ரூபாய் கொண்டுட்டு போய் சேர்க்கிறோம்னு வாக்குறுதி கொடுத்து தான் ஜெயிச்சிருக்கீங்க. அதனால இந்த தேர்தலில் நின்றுக்கிட்டு மேடையில் இப்படி பேசுறதெல்லாம் நிறுத்திட்டு இந்த 1000 ரூபாய் கொண்டுட்டு போய் சேர்த்தீங்கனாலும் 4 ஓட்டு உழுகும். ஏன்னா உங்களுக்கு தேவை வாக்கு அரசியல் தானே, மக்களுக்கான வாழ்க்கை அரசியலா?